சின்மயா மிஷன்ல தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வருடம் அர்ப்பணிப்பு சமூகத்துக்கு இந்த வருடத்தை அமிர்த மகோத்சவம் அப்படின்னு ஒரு கொண்டாட்டமாக உலக உலகம் முழுதும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நம்மளுடைய கோயம்புத்தூர் சின்மயா மிஷன் சென்டர்ல இப்போ நமக்கு வர ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமஷ்டி மகா ஹனுமான் சாலிசா ஹோமம். இந்த ஹோமமானது மகா சிவராத்திரி என்ற அந்த ரொம்ப நல்ல நாள் அன்னைக்கு பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் மருதம் ஸ்போர்ட்ஸ் அரீனா அப்படின்ற இடத்துல எல்லா கோயம்புத்தூர் மக்களும் ஒன்னா சேர்ந்து ஹனுமான்ஜியை வழிபடும்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹோமத்துல ஹனுமான் சாலிசா அப்படின்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சித்த கிரந்தம் நூலானது எடுத்து அதுல இருக்க மந்திரங்களை சொல்லி ஆஹ் ஹோம குண்டத்துல அக்னி பகவான் கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் இது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கையாலேயே இந்த ஹோமத்தை ஒவ்வொருத்தரும் பண்ணலாம். இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலம், உள்ள தூய்மை, உலக நன்மை, இதுதான் குறிக்கோளா வச்சு இந்த ஹோமத்தை பண்ண போறோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேல அன்னைக்கு வருவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஒரு ஒரு லட்சம் தடவை அந்த ஹனுமான் சாலிசா ஆனது காலையில அஞ்சு மணிக்கு பூர்வாங்க பூஜை வச்சு ஆரம்பிப்போம். அந்த நாள் முழுக்க ஒவ்வொரு நாற்பத்தைந்து நிமிடத்துல ஒரு ஒரு ஏழு முறை ஹனுமான் சாலிசா ஜபம் செய்து இந்த ஹோமம் நடக்கும். அதனால கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தடவை அந்த ஒரு நாள்ல மட்டும் ஹனுமான் சாலிசா ஆனது நம்ம ஜபம் பண்ணி இந்த ஹோ வேள்வி ஹோமம் யாகம் பண்ண இருக்கிறோம். நாம இதுக்கு எல்லாரும் வரணும், வந்து பயன் பெறணும், இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு தான் இந்த ஏற்பாடே நம்ம செஞ்சிருக்கோம்.
கொண்டாட்டம் அப்படிங்கிறது எப்போ இருக்கும் அப்படின்னா வெற்றியின் போதுதான் கொண்டாட்டம் இருக்கும். சின்மயா மிஷன் எழுபத்தைந்து வருட காலங்களாக ஆன்மீக பணியில வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. இதனை கொண்டாடும் முகமாக எல்லா சின்மயா மிஷனும் இந்த நூத்தி எட்டு ஹோமகுண்டம் வைத்து அனுமான் சாலிசா ஹோமம் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் கோயம்புத்தூர் இந்த வாட்டி ரொம்பவும் சிறப்பா இந்த ஹோமத்தை பண்ண போறாங்க. இந்த ஹோமம் பண்ணும்போது சில சந்தேகங்கள் நமக்கு வரலாம். ஆண்கள் மட்டும்தான் அனுமான்ஜியை வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா பெண்களும் இந்த ஹோமத்தை பண்ணக்கூடியதுதான் இந்த ஹோமத்தினுடைய சிறப்பே. நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி பெரியவங்களா இருப்பாங்க. பெரியவங்களால கீழே உட்காந்து ஹோமம் பண்ண முடியும் முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கலாம். கண்டிப்பா இந்த ஹோமத்தை பெரியவங்களும் வந்து பண்ணலாம். அவங்களுக்கு கீழே உட்கார்றதுக்கான அந்த ஸ்டூல் வசதிகள் எல்லாமே சின்மயா மிஷனால ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதனால எல்லோருமே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த ஹோமத்துல கலந்து கொள்ள முடியும். இந்த ஹோமத்துக்கு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா பாசஸ்லாம் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற சந்தேகங்கள் நமக்கு இருக்கலாம். ஆஹ் யாரை கான்டாக்ட் பண்ணா இந்த பாசஸ் நீங்களாம் வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த நம்பரை உங்களுக்கு சொல்றேன்.
ஸ்ரீ வேணுகோபால்ஜி ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து இரண்டு நான்கு ஐந்து எட்டு ஏழு பூஜ்ஜியம் இந்த இலக்கத்திற்கும், ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ்ஜி ஒன்பது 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 நான்கு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று, ஸ்ரீமதி ஜோஷ்னா ஆறு மூன்று எட்டு நான்கு இரண்டு மூன்று ஒன்பது ஏழு ஐந்து மூன்று இந்த இலக்கங்களை தொடர்பு கொண்டால் நீங்க இந்த ஹோமத்துக்கு வரக்கூடிய பாஸ்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஹோமம் எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா கோயம்புத்தூர் வடவள்ளி மருதம் விளையாட்டு அரங்கத்துல, அதுவும் சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்குது. இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று இந்த ஹோமத்துல கலந்துக்கிறது நம்மளா பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதனால அனைவருமே இந்த ஹோமத்துக்கு வருகை தந்து இறைவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.